எதுவாயினும் மிகுந்த கவனத்துடன் தேவைக்கு ஏற்ப தேர்வு செய்ய வேண்டும். ஏனெனில் இன்று தேவை என்பது நாளை தேவையற்றதாக மாறுகின்றது. புகழ் இகழ் இரண்டிலும் கவனம் செலுத்தாதே. உன் கடமையில் மட்டும் உன் கருத்தை செலுத்து. தேனீயைப் போலவும் எறும்பைப் போலவும் உழைத்து உண்ணுங்கள். அது உங்களுக்கு அமைதியையும் அன்பையும் தரும். நமது எண்ணங்கள் உயிருள்ளவை. ஒவ்வொரு எண்ணமும் விளைவுகளை ஏற்படுத்தும். ஆசைப்படுவதை எல்லாம் அடைய நினைக்காமல் சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்திக் கொள்வது வாழ்க்கைக்கு நல்லது. நேராகவும் நேர்மையாகவும் தான் செல்ல நினைக்கிறேன். ஆனால் பாதைக்கு தகுந்தாற்போல் வளைந்து நெளிந்து செல்ல வேண்டி உள்ளது. பொய் பேசுபவருக்கு தண்டனை என்ன தெரியுமா? அவர் உண்மை பேசும்போது ஒருவரும் நம்ப மாட்டார்கள். இதுவே சிறப்பான தண்டனை. கலங்காதே, புலம்பாதே, அழாதே, நொந்து போகாதே. சமாளித்து வெல்வோம் என்று மனதில் உறுதியோடு இரு. கடவுள் வரங்களை தருவதில்லை, வாய்ப்புகளை மட்டுமே தருவார். அதை வரமாக்குவதும் சாபமாக்குவதும் நம் கையில் தான் உள்ளது. கையில் இருக்கும் போது தெரியாத பொருளின் அருமை தொலைத்த பின்னரே பலருக்கு பாடமாகிறது. மற்றவர் பயப்படும்படி வாழ்வதல்ல வாழ்க்கை. மற்றவருக்கு பயன்படும்படி வாழ்வதே சிறந்த வாழ்க்கை. உன் தகுதியை உயர்த்திக் கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கு பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்க வேண்டும். அன்பாக பேசும் எல்லோர் மனசிலேயும் அன்பு இருக்காது. ஆனால் உரிமையோடு சண்டை போட்டு கோபப்படுகிறவர் மனதில் அழகான அன்பு இருக்கும். ஆயிரம் பேர் ஆயிரம் கருத்துகள் கூறினாலும் நீ எடுக்கும் முடிவில் தெளிவாக இருந்தால் வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.